சரியான ராங்கிக்காரியா இருப்பா போல.
இல்லம்மா.
என்னடா இல்ல, உனக்கு அவளை பத்தி தெரியாது, சரியான திமிர் பிடிச்சவ.
அம்மா, இப்படி கோபப்படுற அளவுக்கு அந்த பொண்ணு பெருசா தப்பு இல்லையம்மா.
டேய்
இருமா, உனக்கு அந்த பொண்ணை ஏற்கனவே பிடிக்காது. இதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவளை திட்டி தீத்தி விட்டுட்ட. வீட்டுல பாட்டிக்கு அட்வைஸ் பண்ணியம்மா. எப்பயோ பண்ண தப்ப மனசுல வச்சுக்கிட்டு இப்ப திட்டுறது சரியில்லைன்னு சொன்ன, இப்ப இங்க வந்து நீயும் அதே தப்ப தானே பண்ற. உன் அட்வைஸ்க்கு என்னமா அர்த்தம்?
டேய், எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாத. எனக்கு அவளை பிடிக்காதுதான், நான் அதுக்காக அவளை திட்டல. அவ அந்த குழந்தைய ஒழுங்கா பாத்துக்கலையே, அதுக்காக தான் திட்டினேன்.
ஏதோ கொஞ்சம் கவனக்குறைவா இருந்தது, அவ்வளவு பெரிய தப்பாமா?
சரிடா, குழந்தை இப்ப தன்னால திரும்பி வந்துருச்சு. ஒருவேளை அது திரும்பி வராம போயிருந்தா என்னடா? அப்ப அது பெரிய தப்பு தானே? அப்பவும் இப்ப மாதிரி ஏதோ கவனக்குறைவுன்னு சொல்லுவியா? நல்லா யோசிச்சு பாரு. ஒரு குழந்தையோட வாழ்க்கையே திசை மாறி போயிருக்கும். அந்த குழந்தையோட தாய் தான் குழந்தை எங்க போச்சோ எப்படி இருக்கோன்னு, அது உயிரோட இருக்கா இல்லையான்னு எதுவுமே தெரியாம பைத்தியம் பிடிச்சு அலைஞ்சிருப்பாங்க. அந்த பொண்ணு ஒரு குழந்தையும் தாயையும் நாம பிரிச்சிட்டோமே அப்படிங்கிற குற்ற உணர்வோடு காலம் பூராவும் தவிச்சிட்டு இருந்திருப்பா. இதுதான்டா நடந்திருக்கும். நான் ஏதோ எமோஷனல்ல பேசுறேன்னு நினைக்காத கார்த்திக். ஒரு குழந்தைய தொலைச்ச குற்ற உணர்வுல தான் பேசிட்டு இருக்கேன். ஒரு அம்மாவையும் குழந்தையும் பிரிச்சுட்டு அந்த பாவத்தை நெஞ்சில காலம் பூராவும் சுமந்துட்டு இருக்கேனே, அந்த வேதனையில தான் நான் பேசுறேன். நான் சொல்றது உனக்கு அதிர்ச்சியா இருக்கா?
ம்.
நானும் உங்க அப்பாவும் கும்பகோணம் மகாமகத்துக்கு போயிருந்தோம். அப்போ அங்க கும்பகோணம் பஸ் ஸ்டாண்ட்ல.
நல்லா இருக்கீங்களா?
டேய் ராஜாராமா, எங்க அவ்வளோ தூரம்
ஏய்,
நல்லா இருக்கேன்.
மாமாமகத்துக்கு வந்தியா?
ஆமா,
டேய் குட்டி, வா வா வா.
இவ்வளோ தூரம் வந்திருக்க, மன்னார்குடியில் என் வீட்டுக்கு வரக்கூடாதா?
இல்ல வேலை இருக்கு, அடுத்த தடவை வரும்போது கண்டிப்பா வரேன்.
சும்மா சொல்லக்கூடாது, அடுத்த வாட்டி கண்டிப்பாக வரணும்.
உன் பேர் என்ன சொல்லு?
ஓகே?
இல்ல இல்ல.
உன் பேர் என்ன?
செல்வி.
ம்,
டேய் ராஜாராமா, ஒரு ஹெல்ப் பண்ணுறியா?
ஆ
அவள் ஏதோ பூஜை ரூமில் வைக்கிறதுக்கு ஒரு குத்தி விளக்கு வாங்கணும்னு நச்சரிச்சுட்டே இருக்கா. மழை வேற வரும் போல இருக்கு. இந்த லக்கேஜும் குழந்தைங்க கொஞ்சம் பார்த்துக்க, வந்துடுறேன்.
ஆ சரி சரி.
வா போகலாம்.
ம்.
ஏங்க, நம்ம கார்த்திக்கையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம்.
ஆ, ஏ
எனக்கு இவ்வளவு பார்த்த உடனே அவன் ஞாபகம் வந்துருச்சு.
நான் என்ன கார்த்திகை கூட்டிட்டு வர வேண்டாம்னு சொன்னேன்? அந்த வாண்டு தான் தாத்தா பாட்டியை விட்டுட்டு வர மாட்டேன்னு சொல்லிட்டான். சரி, நீ இங்கே இரு, நான் பஸ் எத்தனை மணிக்குன்னு கேட்டு வந்துடுறேன்.
சீக்கிரம் வந்துருங்க. செல்வி குட்டி, நீ இங்கேயே நிப்பியா? நான் போய் பிஸ்கெட் வாங்கிட்டு வந்துடுறேன். ம், எங்கேயும் போயிடக்கூடாது. எங்கேயும் போயிடாதம்மா, சரியா? இந்த பிஸ்கட் பாக்கெட் கொடுங்க. செல்வி, செல்வி, செல்வி,
என்னாச்சு பல்லவி?
பிஸ்கெட் வாங்க போனேங்க, குழந்தைய காணோம்.
குழந்தை காணுமா?
செல்வி, செல்வி, செல்வி,
ஒரு நிமிஷம் இரு. ஐயா, இந்த பக்கம் ஒரு சின்ன பொண்ணை பாத்தீங்களா?
இல்லை சார், நான் பார்க்கலையே, தெரியலையே சார்.
ஓ காட், கூட்டிட்டு போய் பிஸ்கட் வாங்க வேண்டியதானே? இப்படியா தனியா விட்டுட்டு போவ?
பக்கத்துல இருந்தாங்க நான் விட்டுட்டு போனேன்.
இப்படியா பண்ணுவ? இப்ப எங்க என்ன போய் தேடுறது? அவ அப்பா அம்மாவுக்கு என்ன பதில் சொல்றது?
ஐயோ,
செல்வி எங்க?
குழந்தைங்க
குழந்தைக்கு பிஸ்கெட் வாங்கலான்னு போனேன், வந்து பார்த்தா குழந்தைய காணோம்.
ஐயோ, குழந்தைய காணுமா?
என்னது குழந்தைய காணுமா?
என்னது, என்ன சொல்றீங்க?
என்ன சொல்றீங்க? ஐயோ, நான் எங்கன்னு போய் தேடுவேன்? செல்வி, செல்வி,
எங்க விட்டுட்டு போனீங்க?
நானும் தேடுறேன்.
ஆளுக்கு ஒரு பக்கமா அந்த கும்பகோணம் பஸ் ஸ்டாண்டையே எப்படி சுத்தி சுத்தி தேடணும் தெரியுமா?
செல்வி, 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 வா, அந்த பக்கம் போய் பார்க்கலாம்.
மா, இந்த பக்கம் ஒரு சின்ன பொண்ணை பாத்தீங்களா?
செல்வி, இல்ல.
இல்லைங்க, பாக்கல.
செல்வி, செல்வி, ஐயோ குழந்தை.
செல்வி, செல்வி, செல்வி,
அம்மா, இந்த பக்கம் ஏதாவது பெண் குழந்தை பாத்தீங்களா?
சின்ன பொண்ணாமா?
நாலு வயசு இருக்குமா?
ஐயோ எங்கேயுமே காணுமே.
இல்லையம்மா, இங்க எங்கேயாவது போயிருக்க போது பாருங்க.
தம்பி, இங்க ஏதாவது ஒரு சின்ன பொண்ணை பாத்தியா?
இல்ல பார்க்கலண்ணா.
செல்வி.
சார், இங்க ஒரு சின்ன பொண்ணை பாத்தீங்களா?
பார்க்கலீங்களே.
எங்க கிடைச்சிருவாங்க நம்ம பொண்ணு.
செல்வி, செல்வி, செல்வி,
செல்வி, செல்வி, எங்கம்மா போன? ஐயோ செல்வி,
கடவுளே, எங்கேயுமே காணுமே.
ஐயோ எங்கேன்னு தேடுறது?
எங்கேன்னு போய் நான் தேடுவேன். செல்வி,
அம்மா, இங்க ஏதாவது ஒரு நாலு வயசு பொண்ணை பாத்தீங்களா?
இல்ல பாக்கல.
குழந்தை ஏதாவது பாத்தீங்களா?
இல்லையே.
ஐயா, சிகப்பா ஒரு நாலு வயசு பொண்ணு இந்த பக்கம் வந்ததா?
இல்லைங்க.
இல்லைங்களா?
ஏங்க, இந்த பக்கம் ஒரு சின்ன பொண்ணு பாத்தீங்களா?
இல்லைங்க, பார்க்கல.
வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு இருப்பா.
இல்லைங்க.
இந்த பக்கம் ஏதாவது குழந்தை போச்சா பாத்தீங்களா?
இல்ல, தெரியல.
இல்லைங்களே.
ஒரு சின்ன குழந்தை இந்த பக்கம் வந்ததா?
இல்லைங்க, நான் பார்க்கல.
நாலு வயசு பெண் குழந்தை இந்த பக்கம் வந்ததா?
இல்லைங்க, வரல.
தம்பி, இங்க ஒரு சின்ன பொண்ணை பாத்தீங்களா?
சின்ன பொண்ணா?
நாலு வயசு இருக்கும்.
நான் பார்க்கலைங்க.
அழாதம்மா, கண்டிப்பா கிடைச்சிருவாதம்மா, கண்டுபிடிச்சிடலாமா.
என் குழந்தை இல்லைங்க, எங்க போனான்னு தெரியலையே.
அழாதம்மா, கிடைச்சிருவாம்மா, அழாதம்மா, அழாதேன்னு சொல்றேன்ல, வந்துருவாம்மா.
ஐயோ
எங்கேயும் கிடைக்கலையா ராஜாராமா? நீங்க நல்லா தேடி பாத்தீங்களா?
கண்டிப்பா கண்டுபிடிச்சிடலாம், கவலைப்படாதீங்க.
அழாதம்மா, கிடைச்சிருவாம்மா.
என்ன பல்லவி இவ்வளவு அலட்சியமா இருந்துட்ட?
அழாதம்மா.
செல்வி, எங்கம்மா போன?
குழந்தை கிடைக்கவே இல்ல. அந்த அதிர்ச்சியில அந்த அம்மா திக்பிரம பிடிச்சவங்க மாதிரி ஆயிட்டாங்க. என் ஒரு நிமிஷம் அலட்சியத்தால எவ்வளவு பெரிய விபரீதம் உண்டாயிடுச்சு பாத்தியா? அந்த குழந்தையும் அந்த அம்மாவையும் நினைச்சு நான் அழாத நாளே இல்ல தெரியுமா? ஒவ்வொரு வருஷமும் அந்த குழந்தை தொலைஞ்ச நாள் அன்னைக்கு கோயிலுக்கு போய் சாமி முன்னாடி நின்னு நான் செஞ்ச தப்புக்கு பாவ மன்னிப்பு கேட்டு அழுதுருக்கேன்.
ஆனா இந்த விஷயத்துல, இந்த ஜென்மத்துல எனக்கு மன்னிப்பே கிடையாதுடா. இப்ப சொல்லு, நான் கோவப்பட்டது தப்பா?
இல்லம்மா, தப்பில்ல. உன்னை பத்தி சரியா புரிஞ்சுக்காம நான் தான் தப்பா பேசிட்டேன். என்னை மன்னிச்சிருமா.
இவகிட்டயா குழந்தைய கொடுத்தீங்க? இவ சரியான வம்புக்காரியாச்சே, யார்கிட்டயாவது வம்பு பண்ணிக்கிட்டு குழந்தைய தொலைச்சிருப்பா.
அம்மா.
நீ சும்மா இரு கார்த்திக். இவளுக்கு என்ன தெரியும்? ரூல்ஸ் நல்லா பேசுவா, பணக்காரங்களை பார்த்தா வயிறு எரிய தெரியும். குழந்தைய பத்தி இவளுக்கு என்ன தெரியும்?
ஸ்ரீ, நீ வா, அப்புறம் தனியா உனக்கா ஒரு தடவை பரிமாறிக்கிட்டு இருக்க முடியாது.
ஆ
வராளான்னு பாருங்க.
சாப்பிடவாமா ஸ்ரீநிதி?
ஆ இதோ வரேன்ப்பா. ஆ, நீங்க சாப்பிட்டுக்கிட்டே இருங்க.
அடடா, என்ன காயத்ரி நீ நீ பாட்டு அள்ளி அடுக்கிற, போதும்.
வர வர நீங்க சரியாவே சாப்பிடுறது இல்ல. என்ன ஆபீஸ்ல இருந்து வரும்போது வர வழியில ஹோட்டல்ல ஏதாவது சாப்பிட்டு வந்துடுறீங்களா என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ ஏன் ஏதாவது கற்பனையை பண்ணிக்கிட்டு ஒரு சண்டை ஆரம்பிக்காத.
ஆமா, உங்ககிட்ட சண்டை போடணும்னு எனக்கு ரொம்ப ஆசை பாருங்க. இந்த வீட்டுல நான் சொல்றத யாரு கேக்குறா? உங்க ஆசை பொண்ணை எவ்வளவு நேரமா சாப்பிடவா சாப்பிடவான்னு கூப்பிட்டுட்டு இருக்கேன், எழுந்து வராளா பாருங்க.
என்னம்மா ஸ்ரீநிதி?
ஆ
ஆமாம், அப்படி என்ன இன்ட்ரெஸ்டிங்காக படிச்சுக்கிட்டு இருக்க?
இதோ வந்துட்டேன்ப்பா. நிஜமாவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் தான்ப்பா. அம்மா, எனக்கு இப்ப வேண்டாமா, நான் அப்புறமா சாப்பிட்றேன் ப்ளீஸ்.
பாத்தீங்களா அவள?
விட, பசிக்கும் போது சாப்பிட்ற.
இப்படியே செல்லம் கொடுங்க, அவ கெட்டு குட்டிச்சவரா போட்டும்.
அப்படி என்ன இன்ட்ரெஸ்டிங் நியூஸு?
அது யாரோ ஒரு பேரண்ட்ஸ் இருபது வருஷத்துக்கு முன்னாடி தன்னோட கை குழந்தைய தொலைச்சிட்டாங்களாம். அந்த கை குழந்தைய யாரோ ஒருத்தர் எடுத்துட்டு போய் இருபது வருஷமா வளர்த்துட்டு இருக்காங்க. குழந்தைய தொலைச்சவங்க அதை தேடாத இடமே பாக்கி இல்லையா. அந்த குழந்தை கிடைக்கல. கடைசியில போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு கண்ணீரும் கம்பளையுமா ஓஞ்சு போயிருக்காங்க.
லைஃப்ல சில விஷயங்கள் கற்பனையில கூட நடக்காதுன்னு நினைப்போம். ஆனா அது நிஜத்திலேயே சாத்தியமாயிடும். அது மாதிரி அந்த பேரண்ட்ஸ் லைஃப்லயும் நடந்திருக்கு.
அப்படி என்னதான் நடந்தது ஸ்ரீநிதி?
திடீர்னு யார் மூலமாவோ அந்த குழந்தை இருக்கிற இடம் அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு.
இருபது வருஷம் கழிச்சா?
ஆமாமா, உடனே இவங்களும் அறக்க பறக்க சந்தோஷமா கிளம்பி போய் அந்த குழந்தைய பார்த்திருக்காங்க. இவங்க ஆறு மாசத்துல தொலைச்ச அந்த குழந்தை இப்போ இருபது வயசு இளைஞனா இருந்திருக்கான் அப்படின்னு பெத்தவங்க அழறாங்க. பாவம் அந்த பையன், யார் பக்கம் என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கான். இதான் நியூஸ். ஏன் டாடி, ரெண்டு பேரும் இந்த நியூஸ கேட்டதும் ரொம்ப அப்செட் ஆயிட்டீங்கல்ல? நானே அந்த நியூஸ படிச்சதும் ஒரு மாதிரி ஆயிட்டம்மா. பாவம்ல, இதுக்கு யாரு என்ன நியாயம் சொல்ல முடியும்?
ஏன் ஸ்ரீ, அந்த பையன் இடத்துல நீ இருந்திருந்தா என்ன செஞ்சிருப்ப?
நானா இருந்தா பெத்தவங்க கூட தான் போயிருப்பேன்.
மகாமகத்துக்குன்னு வந்திருக்கோம், சாமியா பார்த்து இந்த குழந்தைய கொடுத்ததா நினைச்சு நாமளே இவளை வளர்க்கலாங்க. நம்ம பொண்ணா நினைச்சு வளர்ப்போங்க. இன்னிலிருந்து இவ நம்ம ஸ்ரீநாத்துக்கு தங்கச்சி. பேர் கூட முடிவு பண்ணிட்டேன். என்ன தெரியுமா?
என்ன?
ஸ்ரீநிதி.